Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா T N P S C group two two A mains ரிசல்ட்டோட update தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம பேட்ச்ல வந்து எவ்வளோ பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க, அந்த கிளியர் பண்ணாதவங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கிளியர் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம கிட்ட படித்து நம்ம கிளியர் பண்ணாமல் இருக்கீங்களா, இந்த இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து திரும்ப நம்ம வந்து குரூப் டூ மெயின்ஸ்க்கு கிளாஸஸ் ஆஃப்டர் பொங்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஜான்வரி டுவெண்ட்டி செகண்ட் ஓகேங்களா, இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் அந்த கிளாஸஸில் நீங்கள் ஃபீஸ் எதுவும் பே பண்ணாமல் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கண்டினியூ பண்ணிக்கலாம். நீங்கள் என்னன்னா அந்த புக்லெட்ஸ் இது மட்டும் இருக்குது தெரியுமா, இந்த இதுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணி புக்லெட்ஸ் மட்டும் டெஸ்ட் எழுதி அனுப்புகிற புக்லெட் மட்டும் நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். மற்றபடி கிளாஸ்க்கோ இல்லை மெட்டீரியல்ஸ்க்கோ இந்த மற்றபடி எந்த ஃபீஸுமே நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இதுதான் இது. ஓகேங்களா? அந்த நீங்கள் சப்போஸ் இதில் டூ எல்லாமே இப்போ குரூப் ஃபோர் எழுதுறேன் அந்த மாதிரினா கூட நீங்கள் இப்போ குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் எந்த விதமான ஃபீஸும் பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? கிளியர் பண்ணாதவங்களுக்கு இந்த இது இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபர்தராக இருக்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து என்னென்னா எத்தனை பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு முன்னாடியே தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். நம்ம வந்து பெரிய ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு பெரிய இன்ஸ்டியூட் கிடையாது. சிம்பிளாக வந்து நம்ம சின்ன லெவல் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஒரு பேட்சுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் எடுத்திருந்தோம். ஓகேங்களா? அது போல நமக்கு ஓவரால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு ஒன் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் எயிட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம இப்போ கிளியர் பண்ணியிருக்காங்க. நமக்கு குரூப் டூ ஓடியில் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நான் இன்டர்வியூவில் இப்போ இப்போதைக்கு செலக்டட்னு சொல்லியிருக்கிறது வந்து செவன்ட்டி த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ இந்த பன்னெண்டு பேருக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும். இந்த செவன்ட்டி த்ரீல வந்து யார் எந்த ரேங்க்ல இருக்காங்கன்றது தெரியாது. ஓகேங்களா? நமக்கு வந்து one one is to two point five கூட்டிருக்கிறதால அப்போ ஆறாயிரம் வேகன்சின்றப்போ நமக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும். ஓகேங்களா? அதனால எத்தனை பேருக்கு ஷூர் ஷார்ட்டாக வேலை கிடைக்க போகுது என்னன்னு தெரியல. ஓகேங்களா? சப்போஸ் மிஸ் ஆகிறவங்க திரும்ப அடுத்த குரூப் டூக்கோ குரூப் ஒன்னுக்கோ குரூப் ஃபோருக்கோ எந்த எக்ஸாம் இல்லை ஃபாரஸ்டர் எக்ஸாம் ஓகேங்களா நாளுக்கும் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இங்கே வந்து நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ பார்த்தோம்னா நமக்கு எண்பத்தி அஞ்சு ஓவராலாக வந்து டூ எயிட்டி ஃபைவ் வருது. ஓகேங்களா? இது முன்ன பின்ன வருது, கிடைக்காம போகுது. ஓகேங்களா? அது பிரச்சனை கிடையாது. நமக்கு மெயின்ஸில் கிளியர் பண்ணவங்களோட ரேஷியோ வந்து நமக்கு எண்பத்தஞ்சு. ஓகேங்களா? நமக்கு நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க ஆவரேஜாக. ஓகேங்களா? அப்போ நமக்கு around sixty percentage of success ratio கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம எய்ம் பண்ணது என்னன்னா மினிமம் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஆச்சு நம்ம நம்ம கிட்ட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணிடணுன்றதை நாங்கள் டார்கெட் ஹண்ட்ரட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதில் என்னென்னலாம் நம்ம தவறு பண்ணியிருக்கோம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வாட்டி கொஞ்சம் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இந்த முறை கொஞ்சம் சீக்கிரமே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? நம்ம இப்போவே வந்து குரூப் டூ மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண தான் போகிறோம். ஓகேங்களா? இந்த மிஸ் ஆனவங்க எல்லாருமே வந்து நீங்கள் கண்டிப்பாக இதில் பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் சரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஜான்வரி டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து நம்ம அந்த கிளாஸை ஸ்டார்ட் ஆக போகுது. January twenty second orientation class இருக்கும். அதுலேருந்து ஃபர்தராக எப்படி என்ன இந்த இந்த மாதிரி இந்த முறை எப்படி கொண்டு போக போகிறோம் மற்ற எல்லாமே நம்ம இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? Last year previous year question papers வழக்கம் போல் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். சில ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து syllabus, previous year question paper இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டா இந்த இந்த வருஷம் அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான குரூப் டூ மெயின்ஸ் எப்படி போக போகுதுன்றது எல்லாமே பார்ப்போம். ஓகேங்களா? ஜனவரி டுவெண்ட்டி செகண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்தராக உங்களுக்கு டவுட் வேணும்னா டவுட் இருந்துச்சுன்னா இதில் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைமே வந்து நம்மளை, ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ ஒன்றும் நம்ம ஃபேமஸான இன்ஸ்டியூஷன்லாம் கிடையாது. அதில் நிறைய ஃபேமஸான இன்ஸ்டியூஷன் இருந்தாங்க. ஓகேங்களா? இருக்காங்க. அவங்க இன்னும் ரொம்ப ஃபீஸ் அதிகமாக இருக்குன்னு படிக்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸ், நம்மள ஒரு மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை லோ காஸ்ட்டில் பண்ணோம். ஓகேங்களா? அதுக்கான ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதையுமே அவங்க வந்து மறக்காமல் கண் அதுக்கான ரிப்ளை இல்லாமல் நமக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கிளியர் ஆயிடுச்சுன்னா அவங்க போனதும் போயிருக்கலாம். பட் ஆனால் நமக்கு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் கொடுத்து நமக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம வந்து வெறும்னே சும்மா வந்து நம்ம வெறுமனே நம்ம சொல்கிறது கிடையாது. ஓகேங்களா? நம்மகிட்ட இவ்வளோ பேர் படிச்சாங்க அந்த மாதிரி இருந்ததுலாம் கிடையாது. நம்மகிட்ட எல்லாருக்குமே என்ன அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, அவங்களோட மெசேஜஸ் இருக்குது, அவங்களுமே வந்து டேரெக்டாக இருக்குது, அவங்களுமே வந்து இந்த ஓரியன்டேஷன் கிளாஸ் இது மாதிரி வந்து கிளியர் பண்ணிட்ட அப்புறம் உங்களுக்கு வந்து நிறைய கிளாஸஸ் வந்து அவங்களோட அவங்க எப்படி எழுதுனாங்கன்றது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம ஃபர்தர் கிளாஸஸ் ப்ரோக்ராமில் பார்ப்போம். ஓரியன்டேஷன் கிளாஸில் எப்படி பண்ண போகிறோன்றதெல்லாம் பார்ப்போம். இப்போ வந்து அவங்களோட ரிவ்யூஸ் இதெல்லாமே பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து மோகன்ராஜ் கள்ளக்குறிச்சி. இவர் வந்து ஒரு ஃப்ரெஷராக ஃப்ரெஷராக தான் வந்தார். நமக்கு எப்படி எழுதணுன்றது எதுவுமே தெரியாமல் தான் ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்க. ஓகேங்களா? நம்ம சொன்னதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. சிலபஸ் எடுத்தார். சிலபஸில் இருக்க ஒரு ஒரு வார்த்தைக்கும் அதுக்கான நோட்ஸ் எடுத்து ப்ராப்பராக டெஸ்ட் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணார். ஓகேங்களா? இனிஷியலாக வந்து ஒரு பேப்பர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாரு. பட் போக போக ஒரு ஃபர்ஸ்ட் அப்படி தான் இருக்கும், எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடியாது, ஹேண்ட் ரைட்டிங் வராது, படித்த பாயிண்ட்டை ரீகலெக்ட் பண்ண முடியாது, எல்லாமே வந்து எல்லாமே இவரும் அதை தான் ஃபீல் ப இது பண்ணார். ஓகேங்களா? படிப்படியாக தான் ஒரு சிக்ஸ்த்து செவன்த் டெஸ்ட் வரப்போ அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம்லேயே வந்து கிளியரும் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்ம நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம எல்லாருமே இவங்க எல்லாரையும் ஒரு குரூப்பில் ஆட் பண்ணி வச்சுப்போம். உங்களுக்கு ஃபர்தராக டவுட்ஸ் வந்து நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அவங்க ஸ்பெஷல் செஷனும் நம்ம வைக்க சொல்லுவோம், வருவாங்க. குரூப் டூ மெயின் தேர்வு உங்களின் வழிகாட்டில் தேர்ச்சி அடைந்து மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து மூர்த்தி சென்னை. ஓகேங்களா? இவருக்கு வந்து நான் இன்டர்வியூல தான் வந்திருக்கு, ஓடியில் வரல. ஓகேங்களா? உங்கள் சப்போர்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது sir, thank you so much. அடுத்து வந்து சக்தி பிரியா மேடம். இவங்க வந்து குரூப் டூ ஏ அவங்க போஸ்டிங் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஓவராலாக நம்ம பார்த்தோம் எத்தனை seventy two O T, C seventy three நான் ஓடி, டுவெல் ஓடி வந்திருக்கு. ஓகே, நம்ம நம்ம கிட்ட படித்தவங்க. ஓகேங்களா? இன்னும் ஏதாவது ஒன்று சில மிஸ் ஆயிருக்கும், ஒரு சில மிஸ் ஆயிருக்குங்களா, அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு தான் சொல்கிறோம் நம்ம. ஏன்னா நிறைய பேர் இன்னும் ரிப்ளை பண்ணாமல் இருக்காங்க, அவங்ககிட்ட பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன ரிசல்ட் சொல்கிறோம். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ஓடி கிடைக்கும்னு எதிர்பார்த்தவங்களுக்குலாம் வந்து கிடைக்கல, நான் இன்டர்வியூல தான் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அது பேப்பர் கரெக்ஷனில் எப்போவுமே TNPSC ப்ராப்ளம் பண்ணுவாங்க, இன்னும் ரொம்ப பண்ண மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது கண்ணை மூடிட்டு கரெக்ஷன் பண்ணுற பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய கெ கிடைக்கும்னு நினச்ச கேண்டிடேட்டுக்குள்ள நிறைய பேருக்கு நான் இன்டர்வியூவில் கூட கிடைக்கல. ஓகேங்களா? அதனால தான். ஓகே, அடுத்து வந்து இவங்க பாருங்கள், தன்யஸ்ரீ மேம். இவங்க வந்து இவங்களுடைய thank you sir, thank you for your support, this credit goes to your people only. ஓகேங்களா? இதெல்லாமே அவங்களா தான் சொல்கிறது. வேறு ஒருத்தர் ஒருத்தர் ரிசல்ட் நம்மளால் எடுத்து காமிக்கலாம். நம்ம ஃபியூச்சரில் கிளாஸஸில் பார்ப்போம், பர்சனல் கிளாஸஸில் பார்ப்போம். Two A result Sudha Sudha ma'am, Hemapriya மேம்க்கு வந்து இது கிடச்சிது, ஓடியில் கிடச்சிருக்கு. Got select in O T list. இவங்க மெயினாக அவங்க எதுக்காகனா டெஸ்ட்டு ஒன்று கூட அவங்க மிஸ் பண்ணதே கிடையாது. அந்த மாதிரி வந்து அவங்க நோட்ஸை தேடி அலைஞ்சது கிடையாது. ஓகேங்களா? அந்த அந்த இன்ஸ்டியூட்டில் அந்த நோட்ஸ் நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, ரிட்டன் நோட்ஸ் இருக்குன்றதை நீங்கள் சுற்றிட்டே இருக்காதீங்க. ஓகேங்களா? உங்களோட ப்ராப்பரான நோட்ஸ் எடுத்துக்கோங்க, அதை திரும்ப திரும்ப பாருங்கள். அதுதான் இது முதல்ல இருந்து அதான் சொல்லிட்டு ஓகேங்களா? அண்ட் இந்த விக்னேஸ்வரி மேம் இவங்களுமே வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இன்டர்வியூ போஸ்ட் தான் கிடச்சிருக்கு. Thank you for vidhaigal group two mains test. ஓகேங்களா? இவங்க டெஸ்ட் எல்லாமே இந்த டெஸ்ட்டு தான் வந்து முக்கியமாக வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட கொஸ்டின்ஸ் வந்து அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும், அந்த எவாலுவேஷன் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கும் அந்த இண்டிவிஜுவலாக ஃபீட்பேக் கொடுத்தது எல்லாமே இப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபைனல் எக்ஸாம் தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும், தெரியும். ஓகேங்களா? இவங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இப்போ இது நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து கிடச்சிருக்கு. வந்து இவர் வந்து பாலா. ஓகேங்களா? இவர் வந்து ஃபஸ்ட் டைம் மெயின்ஸ் எழுதிருந்தார். ஓகேங்களா? இவர் ஃபஸ்ட்டு வரக்குள்ளேயே அந்த மாதிரி தான் கேட்டுட்டு வந்தார். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுத போகிறேன், நான் கிளியர் பண்ண முடியுமா என்னன்ற மாதிரி தான் வந்தார். ஓகேங்களா? ஃபஸ்ட் இனிஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் போக போக பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ப்ராசஸ் எப்பயுமே வந்து ஃபஸ்ட் இனிஷியலாக ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக போட்டு வச்சிருங்க, அதுக்கு அடுத்து உங்களுக்கு எல்லாமே ஈஸி ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்னென்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கிளாஸஸில் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதுக்கு இதுதான் பேட்ச் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு vidhaigal study centre சார்பாக வாழ்த்துக்கள். கிளியர் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்து என்னன்னு பார்த்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நமக்கு டுவெல்த் ஃபெயில் மூவியில் சொல்கிற மாதிரி ரீஸ்டார்ட், அதான் நமக்கு வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம். ஓகேங்களா? இதுக்குள்ளே வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளில போகிறதுன்றது ஒரு பெரிய இது. ஓகேங்களா? Most of the ninety percentage பர்சன்ஸால் அது முடியாது. ஓகேங்களா? வந்துட்டு ஏதோ ஒரு போஸ்டிங் வாங்கிட்டு போகணுன்ற மைண்ட் செட்டில் தான் இருப்போம். ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து நிறைய எக்ஸாம்ஸ் வருது. இது ஒரு நல்ல லக்கு. ஏன்னா நம்ம இந்த ஃப்ளோவில் இருப்போம். ஓகேங்களா? இப்போ மெயின்ஸ்க்கு படிச்சதால ஓரளவுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் எல்லாமே வந்திருக்கும். அதனால் ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம அதிகமாக ரொம்ப பயப்பட தேவையில்ல. நீங்கள் இப்போதைக்கு வந்து group one mains and group two mains. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். குரூப் ஃபோருக்கு பண்ணுற ப்ரிப்பரேஷன்லேயே உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் வந்து மோஸ்ட்லி கவர் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? இது கூடவே சைடில் வந்து group one and group two ரெண்டுத்துக்குமே இந்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் இருக்குது.
அதுக்கான மெயின்ஸு கொஞ்சம் இது பண்ணுங்க. ஓகேங்களா? ஒன்றும் அதிகமாகலாம் தேவையில்ல. காலைல ஒரு one and half hours or two hours, மதியம் வந்து ஈவினிங்கில் ஒரு one and half hours or two hours. நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு படிக்கிறதே கொஞ்சம் டெப்த்தாக படிச்சுட்டு அதுக்கு நோட்ஸ் எடுத்து பார்த்துட்டு டெய்லி ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் எழுதுனா போதும். ஓகேங்களா? நம்ம டெய்லி டெஸ்ட் சீரிஸ் இதுக்கப்புறம் ஆரம்பிச்சிடும். கிளாஸை ஸ்டார்ட் ஆனோடனே உங்களுக்கு அந்த மாதிரி டெய்லி அதை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக கிளியர் ஆகிடும். ஏன்னா குரூப் ஃபோருக்கு இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே நம்ம இதில் மிஸ் ஆனவங்கெல்லாம் கண்டிப்பாக தீவிரமாக படிப்போம். அதனால் ப்ரிலிம்ஸ் நம்ம பாஸ் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. மெயின்ஸுக்கு இப்போலேருந்தே கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம எப்பவுமே நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? டெய்லி டெஸ்ட் இருக்கும். டெய்லி இந்த டெய்லி டெஸ்ட் சீரியஸ்க்கு எவல்யூஷன் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். வழக்கம் போல் வந்து நம்ம வீக்லி வீக்லி வந்து டெஸ்ட் இருக்கும். மெயின்ஸ் ரிலேட்டட், மெயின்ஸ் ஓரியன்டாக இருக்கும். ஓகேங்களா? மிஸ் பண்ணவங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஓகேங்களா? கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஓகேங்களா? ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எக்ஸாம் இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்குவோம். ஓகேங்களா? பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இவ்வளோ நாள் மூணு வருஷமாக படிக்கிறேன் படிக்கிறேன் ஏமாத்திட்டு இருந்தேன் அந்த மாதிரிலாம். ஓகேங்களா? அதெல்லாம் காதில் வாங்காதீங்க. உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதில் என்ன தப்பு பண்ணி பண்ணீங்கன்னு பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அடுத்து கொண்டு போங்க. நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட் இது எல்லாமே நீங்கள் அவைல் பண்ணிக்கலாம். இந்த group two prelims test, group one prelims test, group ஃபோருக்கான test batch இது எல்லாமே வந்து ஆல்ரெடி பே பண்ணி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரீ ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பாருங்கள். அண்ட் வந்து new batch group two group one மெயின்ஸ்க்கான new batch வந்து நமக்கு ஜான்வரி டுவெண்ட்டி செகண்ட் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபர்தராக உங்களுக்கு டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். சரிங்களா? வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. பார்த்துடலாம்.